அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சஷ்டி விரதம் எல்லாருமே தொடங்கியிருப்போம். சஷ்டி விரதம் வந்து தொடங்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்னதுக்காக என்ன வேண்டுதலுக்காக விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முருகப்பெருமான் பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா முருகன் கோவிலில் போயிட்டு நம்ம முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு வந்து நம்ம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் நம்ம கும்பிட போகிறோம் அப்படின்னா முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கி அப்புறம் குலதெய்வத்தை வணங்கி என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும், இந்த ஏழு நாள் விரதத்தை நான் முழுசாக வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் வேண்டிட்டு முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து என்னோடய வேண்டுதலையும் என்னுடைய கணவருடைய வேண்டுதலையும் சீட்டில் எழுதி நான் முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். எனக்கு வந்து ஒரு வாரமாகவே ரொம்ப குழப்பம், என்ன என்ன வகையான விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம். பால் விரதம் இருக்கலாமா, இல்லை பால் பழம் விரதம் இருக்கலாமா, அப்படி இல்லைன்னா மிளகு விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் எனக்கு இருந்துச்சு. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. எல்லாருமே நேரம் முடிவு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அதனால் எனக்கு முடிவெடுக்க முடியாதனால நான் முருகப்பெருமான்கிட்டே விட்டுட்டேன் அந்த முடிவை. எனக்கு எதுன்னு தெரியாதனால நான் மூணு விரதத்தை மட்டும் எழுதிக்கிறேன். ஒன்று மிளகு விரதம், இன்னொன்று ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது, மூணாவது விரதம் வந்து பால் பழ விரதம்னு சொல்லிட்டு மூணு சீட்டு வந்து நான் எழுதியிருக்கேன். அந்த மூணு சீட்டை எழுதி இப்போ முருகப்பெருமான் முன்னாடி குலுக்கி முருகப்பெருமான்கிட்ட போடலாம். போட்டுட்டு கண்ணை மூடிட்டு திரும்ப ஒரு தடவை அதை குலுக்கிட்டு எடுத்தோம் அப்படின்னா என்ன வருதோ அதை வந்து விரதமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு காலையிலேயே காலையிலே வந்து ஒரு தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து முருகப்பெருமானை நல்லா மனசார வணங்கிட்டு நான் வந்து இந்த முடிவு எடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். எல்லாருமே விரதத்தை தொடங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தண்ணி குடிங்க எல்லாருமே. யார் யார் வந்து எந்தெந்த மாதிரி விரதம் எடுத்திருக்கீங்களோ அதை வந்து கடைசி வரைக்கும் அந்த ஆறு நாள் வரைக்குமே நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆறு நாளுமே முழுமையாக முடிக்கணும். ஏழாவது நாள் வந்து திருக்கல்யாணத்தை பார்த்து அதுக்கப்புறம் விரதம் முடிக்கலாம். அப்படி என்னால் ஆறு நாள் முடிக்க முடியாது, ஆறு நாள் விரதம் என்னால் இருக்க முடியாதுங்கிறவங்க சூர சம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாளாவது முழு விரதம் முழுவதுமாக பட்னியாக இருந்து திருக்கல்யாணத்தை பார்த்ததுக்கப்புறம் விரதத்தை முடிக்கலாம். இல்லை இதில் வந்து எந்த நீங்கள் எந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஆறு நாள் விரதம் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். இது என்னுடைய அஞ்சாவது வருஷமா ஆறாவது வருஷமான்னு கரெக்டாக தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. இது என்னுடைய விரதம் வந்து நான் இந்த தடவை வேண்டுதல் வச்சு தான் முருகப்பெருமான்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கேன். வேண்டுதல் வச்சுட்டு தான் உன் அதையும் முருகப்பெருமான்கிட்டே என்ன விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவையும் முருகப்பெருமான்கிட்டே ஒப்படைச்சிருக்கேன். பார்ப்போம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. முருகன் வந்து என்ன சொல்கிறது சொல்ல முடியல எனக்கு என்னமோ. சரி என்னன்னு பார்க்கலாம். கண்ணை மூடிட்டு எடுத்தாச்சு, என்ன வருதோ அதுதான் மனசார வேண்டிட்டு எடுத்தாச்சு. என்ன வந்தாலும் சரி அதுக்கான தைரியத்தையும் மன தைரியத்தையும் சரி உடம்பு தைரியத்தையும் சரி நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். என்னன்னு பார்க்கலாம். எனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு.
முருகன் வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறதை விரும்பலை போல், அதனால் வந்து ஒரு வேளை உணவு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நான் வந்து முருகப்பெருமானை திரும்ப கும்பிட்டுட்டு அந்த சீட்டெல்லாம் மடித்து பாதத்திலே வச்சுட்டேன். ஒரு வேளை உணவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, சிலர் வந்து ஒரு வேளை உணவுனா மதியான உணவா இல்லை நைட்டு உணவா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிப்பாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் எத்தனை வருஷம் இருந்த வருஷத்தில் எல்லாத்துலேயுமே நான் வந்து இரவு உணவு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பகலில் ரெண்டு நேரமே சுத்தமாக சாப்பிட்றதில்ல. நைட்டு நான் விரதம் விடும்போது பார்த்திங்கன்னா மணி பத்து மணியே ஆயிரும். ஏன்னா எனக்கு டியூஷன் இருக்குது. டியூஷன் வந்து ஒரு ஒம்போதரை ஒம்போதே முக்கால் ஆயிரும் முடிகிறதுக்கு. பத்து மணிக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கு பிறகு விரதம் விடும்போது பத்து மணிக்கு மேலே ஆயிரும். அப்படி தான் என்னோடய விரதத்தை வந்து நான் நிறைவு பண்ணியிருக்கேன். இந்த தடவையும் வந்து ஒரு வேளை உணவுன்னு வந்ததுனால அதே முறை தான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் வந்து முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, விரதம்னாலே விரத சாப்பாடு செய்வோம் இல்லையா, சாம்பார் இந்த மாதிரியெல்லாம் வைப்போம் இல்லையா, அது வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. உப்பு இல்லாத சாப்பாடு, உப்பு புளிப்பு வெங்காயம் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது, பூண்டு இதெல்லாம் சேர்க்காம செய்யக்கூடிய சாப்பாடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இல்லை டிஃபன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் டிஃபன்னாலுமே சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அதில் வெங்காயம் போட தான் செய்வோம், தக்காளி சட்னி வைக்கிறோன்னா அதில் வெங்காயம் போட தான் செய்வோம் அந்த மாதிரி. அதனால் இந்த தடவை நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உப்பு இல்லாத சாப்பாடு, கொஞ்சமாக தயிர் சாதம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அந்த ஆறு நாளுமே ராத்திரி வேளையில் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு இல்லாமல் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் இல்லை, உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். என்னோடய வேண்டுதலும் நீங்கள் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. நிச்சயமாக வந்து முருகப்பெருமானை நம்பி குழந்தை வரத்திற்காக இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கந்த சஷ்டிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் முருகப்பெருமான் தருவார். எத்தனையோ பேருக்கு கொடுத்துருக்காரு. கந்த சஷ்டி விரதம் வந்து குழந்தை பேருக்காக மட்டும் இல்லாமல் நல்ல வேலை கிடைக்கணும், வாழ்க்கையில் வந்து கஷ்டம் இல்லாமல் வாழணும், கடன் பிரச்சனை தீரணும், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விரதத்தை நம்ம இருக்கலாம். இந்த தடவை என்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் போது நான் நிச்சயமாக உங்கள்கிட்ட நான் என்ன வேண்டுதல் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த பதிவில் வந்து முருகப்பெருமானே எனக்கு தேர்ந்தெடுத்த ஒரு விரதத்தை தான் நான் வந்து அந்த விரத முறையை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ண போகிறேன். இந்த ஏழு நாளும் முருகப்பெருமானுடைய கிருபையால் எல்லாரும் நல்லபடியாக இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நான் நல்லபடியாக காலையிலே காப்பு கட்டிட்டேன். காலையில் வந்து சட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றியாச்சு. மாலையிலையும் ஆறு மணிக்கு நம்ம சட்கோண கோலம் வந்து அதே ஒரு நாளைக்கு ஒரு தடவை கோலம் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த கோலத்தில் திரும்ப நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் நாள் பார்த்தீங்கன்னா சா அப்படிங்கிற எழுத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். இரண்டாவது நாள் ரால வைக்கணும். அப்புறம் மூன்றாவது நாள் வா, அடுத்து நான்காவது நாள் நா, இப்படி வைக்கணும். அப்போ முழுசாக ஆறாவது நாள் வரும்போது ஆறு விளக்குமே ஏற்றலாம்.
நீங்கள் சில பேர் வந்து ஆறு விளக்குமே ஏற்றுவாங்க. காலையிலேயும் ஆறு விளக்கு, சாயங்காலம் ஆறு விளக்கு அப்படி ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றுறதுனால ஏற்றலாம். நான் முதல் நாள் அப்படிங்கிறனால ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருக்கேன், நெய் விளக்கு. சாயங்காலமும் அதே மாதிரி ஒரு நெய் தீபம் மட்டும் நான் ஏற்றலான்னு சொல்லிட்டு ஏற்றுவேன். காலையில் வந்து பூவெல்லாம் வச்சுருக்கோம், அந்த பூ வாடிடுச்சுன்ற பட்சத்தில் நீங்கள் சாயங்காலமும் நீங்கள் வந்து பூவெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து தொடருங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய அருள் பார்வை எல்லார் மேலும் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். கோவிலில் நிறையா பேர் வந்து இருந்து விரதம் இருந்துகிட்ருப்பீங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. வீட்டில் இருந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் என்ன முடியுதோ சரவண பவ அப்படிங்கிறதையாவது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் சரவண பவ இல்லாட்டி எழுதுங்க நூற்றி எட்டு முறை. கண்டிப்பாக முருகப்பெருமான் நல்லதை தருவார் அப்படின்னு நான் நானும் நம்பிக்கையில் இந்த விரதத்தை வந்து இந்த வருஷம் கடைபிடிக்கிறேன். இத்தனை வருஷம் எனக்கு இதை கூட அதை கூட நான் கேட்டு இருந்ததில்லை, எனக்கு பிடிச்சிருந்தது அதனால் இருந்தேன். இந்த தடவை நான் கேட்டிருக்கேன் முருகப்பெருமான்கிட்ட, கண்டிப்பாக தருவாருன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் உங்களுடைய வேண்டுதலுக்கு எல்லாத்தையுமே தரணும்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.